Hi friends, welcome back to my channel Annai Homes and Enterprises. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான நம்ம சென்னையில் தாங்க இருக்கோம். சென்னைன்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது தாம்பரம் தாங்க. ஏன்னா bus, train, school, college, stores, companies, I T parks இப்படி எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறது நம்ம Chennai Tambaram தாங்க. தாம்பரத்துலேருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் தாங்க நம்ம சைட் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சைட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். பிஃபோர் that நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே லைக் கொடுத்துருங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நம்ம சைட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சைட். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் வெஸ்ட்டில் கிஷ்கிந்தா ரோட்டில் எட்டியாபுரத்தில் தாங்க இருக்கோம். நம்ம LAND பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு இருபத்தொன்பது ரெண்டு எட்நூற்றி எண்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க டோட்டலாக. நம்ம LAND பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ அப்ரூவ்டான பிளாட்டுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தாங்க நம்ம பிளாட் அமைஞ்சிருக்கு. வெஸ்ட் தாம்பரத்தில் நீங்கள் நிறைய சைட் பார்த்துருக்கலாங்க. ஆனால் ஏன் இந்த சைட் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஜஸ்ட் சைட்லேருந்து ஃபியூ மினிட்ஸ் ட்ராவலில் தாங்க தனலக்ஷ்மி இன்ஜினியரிங் காலேஜ், இங்கேருந்து குட் எட் ஸ்கூல் வெறும் ஃபைவ் மினிட்ஸ் ரீச்சபிளில் தாங்க. இதை தாண்டி Sairam engineering college and school, Velammal C B S E school இருக்குது, வேதவழி ஸ்கூல் இருக்குது, சான் அகாடமி இருக்குது, லொயோலா அகாடமி இருக்குது. குறைஞ்சது அஞ்சாறு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இங்கே இருக்குங்க. நான் சொல்கிற லிஸ்ட்டில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அண்ட் காலேஜஸும் அடங்குங்க. ஜென்ரலாகவே நம்ம ஒரு பையராக இருக்கும்போது ஒரு வீடோ லேண்டோ வாங்கும்போது நமக்கு மெயின் பெனிஃபிட்டாக இருக்கிறது இந்த ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் தாங்க. ஸ்கூல்ஸ்லாம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா, காலேஜஸுமே பக்கத்தில் இருந்துச்சுன்னா நமக்கு இன்டர் ரெக்குமெண்ட்டே அதுதாங்க. நம்ம மெயின் ரெக்யூர்மெண்ட்டாக இருக்கிறதே அந்த ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் தாங்க. அதுவே ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா அதுக்கு அடுத்ததாக எதுவுமே இல்லைங்க. இந்த சைட்டுக்கு நூற்றுக்கு நூறு மார்க் கொடுக்கலாங்க. ஏன்னா பஸ் போகிற ஆன் ரோடுக்கு ரொம்பவே கிட்டவே அருமையான சைட், ஃபுல் அண்ட் ஃபுல் வீடுங்க. வேறு என்னங்க நமக்கு இங்கே வேணும்? ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க. வெஸ்ட்டு தாம்பரம் செம டெவலப்மெண்ட்டான ரெசிடென்ஷியலான ஏரியாங்க. இது வெல் டெவலப்பான ஏரியான்றதுனால நம்ம சைட்க்கு பக்கத்துலேயே ஒர்க் போகிறதுக்கு தாம்பரம் மெப்ஸ் இருக்குது, பெருங்களத்தூரில் நிறைய ஐடி ஜோன்ஸ் இருக்குது, பல்லாவரம் போனீங்கன்னா ரேடியல் ரோடில் நிறைய ஐடி கம்பெனிஸ் இருக்குது, பக்கத்துலேயே பேங்க், ஹாஸ்பிட்டல், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் இப்படி எல்லாமே இருக்குங்க. இவ்வளோ லோவஸ்ட்டாக இருக்க ப்ரைஸ்க்கு பிளாட் கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். விசிட் வந்து பாருங்கள். பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள். இப்படி வசதி இருக்க நம்ம சைட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறுபாய் தாங்க. வாங் வரும்போது மகாலட்சுமியும் கூட கூப்பிட்டு வாங்க. மகாலட்சுமின்றது நம்ம ஒய்ஃப், அம்மா, சிஸ்டர்ஸ், ஏன் நம்ம பொண்ணு, இப்படி யாராக வேணாலும் இருக்கலாங்க. இதை நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸாக பண்ணி தரோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.